வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடு திண்டுக்கல் மாவட்டம் GTN college அருகில் அமைந்துள்ள வீடு. கிழக்கு பார்த்த வீடு. 2300 சதுரடியில் 1700 சதுரடி பில்டிங், 3 பெட்ரூம் கொண்ட வீடு, ஃபுல் 2 கார் பார்க்கிங்கோட ஃபுல் காம்பவுண்டோட அமைக்கப்பட்ட வீடு. இதோட விலை பார்த்திங்கன்னா 85 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு வந்து உட்காந்து பேசிக்கலாம். லோன் வசதி உண்டு. 95% வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு. SBI, Punjab National Bank, HDFC, LIC இதில் வந்து 95 வரைக்கும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடை நீங்கள் பார்வையிடணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். சைட்டை காமிக்கலாம், கூப்பிட்டு போய் காமிப்போம். பிடிச்சிருந்தா ரேட் பேசி ஃபைனல் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய ப்ராப்பர்ட்டி போடுவோம். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் போடுவோம். லேண்டு எல்லாமே திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக நம்ம சரௌண்டிங் பூரா போடுவோம். தோட்டம், இடம் எல்லாமே போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து எல்லா ப்ராப்பர்ட்டியும் போடுவோம். உங்களுக்கு தேவையான ப்ராப்பர்ட்டி நீங்கள் நம்ம சேனல்லே பார்த்துடலாம்.